கோடைக்காலத்தில் ஒரு சுறுசுறுப்பான எறும்பு மழைக்காலத்திற்காக உணவு சேகரித்து கடினமாக உழைத்துக் கொண்டிருந்தது. ஆனால் ஒரு சோம்பேறி குருவி மரக்கிளையில் அமர்ந்து கொண்டு மகிழ்ச்சியாக பாடி ஆடி ஓய்வெடுத்ததுடன் எறும்பின் உழைப்பை கேலி செய்தது. என்னைப் போல ஓய்விடு, மகிழ் என்று குருவி அழைத்தபோதும் எறும்பு மழைக்காலத்திற்காக உணவு சேமிப்பதன் அவசியத்தை வலியுறுத்தி அதன் எச்சரிக்கையை கேட்க மறுத்தது. மழைக்காலம் வந்தபோது உணவு தேட முடியாமல் குருவி பசியுடனும் தனியாகவும் வருந்தியது. ஆனால் எறும்பு தான் சேகரித்த உணவை உண்டு தன் கூட்டிற்குள் பாதுகாப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. அப்போதுதான் எறும்பின் கடின உழைப்பின் மதிப்பையும் தனது சோம்பேறித்தனத்தால் ஏற்பட்ட விளைவையும் குருவி உணர்ந்து கொண்டது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஒரு காட்டில் கொடூரமான சிங்கம் தினமும் விலங்குகளை வேட்டையாடி தின்றதால் அச்சமடைந்த விலங்குகள் ஒரு ஒப்பந்தம் செய்தன. தினமும் ஒரு விலங்கு சிங்கத்திற்கு உணவாக அனுப்பப்படும். ஒரு நாள் முயலின் முறை வந்தபோது அது வேண்டுமென்றே தாமதமாக சென்றது. கோபமடைந்த சிங்கத்திடம் வழியில் தன்னை தடுத்த சிங்கத்தை விட பெரிய ஒரு சிங்கம்தான் இந்த காட்டுக்கு ராஜா என்று கூறியதாக தந்திரமாக கூறியது. ஆத்திரமடைந்த சிங்கம் அதை காட்டச் சொன்னபோது முயல் அதை ஒரு பாழடைந்த கிணற்றின் அருகில் அழைத்துச் சென்று எதிரி சிங்கம் உள்ளே ஒளிந்திருப்பதாக கூறியது. கிணற்றுக்குள் எட்டிப் பார்த்த சிங்கம் தண்ணீரில் தன் பிம்பத்தையே எதிரி சிங்கம் என்று நினைத்து கோபத்துடன் உள்ளே குதித்து நீரில் மூழ்கி இறந்தது. இதன் மூலம் முயலின் புத்திசாலித்தனத்தால் காடு அமைதியடைந்தது.
ஒரு சிறிய கிராமத்தில் புத்திசாலியான மற்றும் சுறுசுறுப்பான எலி மிக்கி வசித்து வந்தது. அதே கிராமத்தில் சோம்பேறியான பெரிய பூனை சிம்பா இருந்தது. ஒரு நாள் மிக்கி ஒரு சுவையான சீஸ் துண்டைக் கண்டது. அது சிம்பாவின் சமையலறையில் இருந்தது. பயப்படாத மிக்கி சீஸை எடுக்க துணிந்தது. அது மெதுவாக நகர்ந்து சீஸை எடுத்தபோது ஏற்பட்ட சிறிய சத்தம் கேட்டு சிம்பா எழுந்தாலும் மிக்கி மின்னல் வேகத்தில் ஓடிவிட்டது. சிம்பா கோபமாக பின்னால் ஓடியும் மிக்கியின் வேகத்தையும் தந்திரத்தையும் மீறி அதை பிடிக்க முடியவில்லை. வெற்றிகரமாக ஓடிவந்த மிக்கி தனது நண்பர்களுடன் சீஸை பகிர்ந்து உண்டது. இவ்வாறு மிக்கி தனது தைரியத்தாலும் புத்திசாலித்தனத்தாலும் சிம்பாவை வென்றது.
ஒரு அறிவார்ந்த மன்னன் தனது பேராசை பிடித்த அமைச்சனுக்கு ஒரு வாய்ப்பு அளிக்க விரும்பினான். மறுநாள் காலைக்குள் மிக குறைந்த தங்கத்தில் அழகான சங்கிலியை கொண்டு வர வேண்டும் என்று சவால் விடுத்தான். அமைச்சன் தனது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி மெல்லிய தங்க இழைகளால் பின்னப்பட்டு ஒவ்வொரு முடிச்சிலும் மாணிக்கம் பதிக்கப்பட்ட ஒரு அற்புதமான சங்கிலியை உருவாக்கினான். அரசன் வியந்து அமைச்சனின் திறமையை பாராட்டினான். தன் தவறை உணர்ந்த அமைச்சன் அன்று முதல் நேர்மையாகவும் மக்களுக்காகவும் உழைத்து சிறந்த அமைச்சரானார். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.